முஸ்லிம் ஹோட்டல்களிலே நாங்கள் அந்நியர்களுக்காக வியாபாரம் செய்கிறோம் காலை பொழுதிலே, பின்னேரம் உண்மையிலே முஸ்லிம் சகோதரர்களுக்காக வியாபாரம் செய்தாலும் எத்துணையோ முஸ்லிம் சகோதரர்கள் பகிரங்கமாக ஹோட்டல் வழியாக போய் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, நீங்கள் வியாபாரம் செய்வது ஹலாலாக சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதனால் தான். ஆனால் ஒரு விடயத்தை கடை உரிமையாளர்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஹோட்டல் செய்பவர்கள் குறிப்பாக நீங்கள் கொடுக்கின்ற அந்த அவன் அவர்கள் சாப்பு நோன்பை விட சாப்பிடுகின்ற சாப்பாட்டில் நீங்கள் பணத்தை எடுக்கின்றீர்கள் அல்லவா, அந்த பணம் உங்களுக்கு ஹராம். நீங்கள் சாப்பாடு கொடுப்பதும் ஹராம், நீங்கள் சாப்பாடு கொடுப்பதும் ஹராம் அவர்களுக்கு. எனவே தான் நீங்கள் அதாவது ஹோட்டல் செய்பவர்கள் குறிப்பாக இதை கவனித்துக் கொள்ள வேண்டும்.